இவர்களெல்லாம் வழிவிட்டவர்கள். நமக்கு முன்பாக இறந்தவர்கள் வழிவிட்டவர்கள். என்ன வழியை நமக்கு விட்டிருக்காங்க? நாம் வாழ்வதற்கு இந்த இடத்தை வழியை விட்டவர்கள் தான் நமக்கு முன்பு இறந்தவர்கள். ஆகவே மிக அழகாக சொல்லப்படுவது, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போனவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. அப்ப இவங்க என்ன விட்டு கொடுத்து விட்டு சென்றார்கள்? நாம் வாழ்வதற்கு இந்த இடத்தை விட்டு சென்றார்கள், நாம் வாழ்வதற்கு இந்த உலகத்தை விட்டு சென்றார்கள். அப்படி நமக்காக, நம்முடைய வாழ்விற்காக, நம்முடைய எதிர்காலத்திற்காக இவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டு தியாகம் செய்து அவர்கள் இந்த உலகத்தை விட்டு ஒதுங்கி விட்டார்கள், வழிவிட்டார்கள். எதற்கு? அடுத்த ஜெனரேஷன் இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்று. ஆகவே இப்படி விட்டு கொடுத்தவர்கள் என்னைக்கு கெட்டு போனார்கள்? கெட்டே போக மாட்டாங்க. நம்ம வாழணும், என் மகன் வாழணும், என்